ஓகே, வணக்கம் பிள்ளைகள். இன்றைக்கு வந்து டே முப்பத்தொன்றில், சரியா? டே முப்பத்தொன்றில் நம்ம ஒரு கணக்கொண்டு பார்த்துக்கொள்வோம். எவ்வாறான கணக்கண்டா இது? மறைமுகமாக தாரதை நம்ம எத்தனைண்டு கண்டுபிடிக்கணும். அது என்ன பொருளாக இருக்கலாம், வேறு ஏதாவது இலக்கமாக இருக்கலாம், ஏதாவது இருக்கலாம். மறைமுகமாக தருவாங்க. இது எத்தனை இருக்குது, இது எத்தனை இருக்குன்னு தர மாட்டாங்க. இங்கே பாருங்க, நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. நீல நிறம், வெள்ளை நிறம், பச்சை நிறம். என்னவா? மூன்று மாபிள்களா? மூன்று மாபிள். அப்போ என்னென்ன மாபிள்? நீலம், வெள்ளை, பச்சை, மூன்று நிற மாபிள்கள் இருக்கு. ஆனால் அது எத்தனை நம்மளுக்கு தெரியா, எத்தனைண்டே சொல்லலை. நல்லா பார்த்துக்கோங்க. ரவியிடம் இருந்த மாபிள்களில் ஐந்தை தவிர்த்து மற்றையது நீல நிறம், நாளை தவிர்த்து மற்றையது வெள்ளை நிறம், மூன்றை தவிர்த்து மற்றையது பச்சை நிறம். எனில் ரவியிடம் உள்ள நீல நிறம் எத்தனை? தவிர்த்து தவிர்த்து அஞ்சை தவிர்த்துண்டா நீலம் அஞ்சு இல்லை, நாலை தவிர்த்துண்டா நீலம் நாலு இல்லை, மூன்றை தவிர்த்துண்டா நீலம் மூணு, பச்சை மூன்று இல்லை. அப்போ எப்படி கண்டுபிடிக்கிற எப்படி கண்டுபிடிக்கிறேன்டா? இதுக்கு நான் ரெண்டு மெத்தட் சொல்லித்தரேன். ஒன்று வந்து கணித மெத்தட், ஒன்று வந்து என்ன? கணிதம், கணித மெத்தட். அடுத்தது நம்மட ஈஸி மெத்தட், அதாவது வந்து ஐக்யூ மெத்தட். ஐக்யூ மெத்தட் சரியா? கணித மெத்தட் நம்மளுக்கு தேவையில்லை, ஐக்யூ மெத்தட் தான் ஈஸியான மெத்தட் நம்மளுக்கு வேணும். சரியா? கணித மெத்தட்டை விளங்கப்படுத்திட்டு ஐக்யூ எவ்வளவு இலகுவானதுன்னு நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன் பாருங்க. ரவியிடம் இப்போ மாபிள் எத்தனை தெரியானே, அவன் மாபிளை பொதுவாக எடுத்துக்கொள்வோம், எக்ஸ் என்று எடுத்துக்கொள்வோம். சரியா? மாபிளை எக்ஸ் என்று எடுத்துக்கொள்வோம். விளங்கிட்டா? இப்போ ஐந்தை தவிர்த்து தவிர்த்துட்டா கழிக்கணும், தவிர்த்துட்டா கழிக்கணும். அப்போ எக்ஸ் அய ஐந்து. பிறகு நான்கை தவிர்த்து எக்ஸ் அய நாலு. பிறகு மூன்றை தவிர்த்து எக்ஸ் எக்ஸ் அய மூன்று. விளங்கிட்டா? இப்படி வந்தோன்னா திருப்பி நம்ம கணிதத்தில் செய்கிற மாதிரி தான். எக்ஸ் முன்னு கொண்டு ஒன்று இருக்குன்னு நினச்சி கொள்ளணும். அப்போ மூன்று, விளங்குதா? முன்னுக்கு ஒன்று நினைச்சு மூன்று எக்ஸ், முன்னு கொண்டு நினைச்சோம்னா மூன்று எக்ஸ் ஐய இதை கூட்டினோம்னா அஞ்சு நாலு ஒன் ஒன்பது, ஒன்பது மூன்று பன்னிரெண்டு. இதுக்குங்களே நீ நம்ம கழித்தல் மெத்தட்டை செஞ்சோம்னா சரி. மூன்று எக்ஸ் ஐ எக்ஸ் பன்னெண்டு. அப்போ ரெண்டு எக்ஸ் ஐ பன்னெண்டு. மறையால மறையால இருக்குன்னா மறை இல்லாமல் போகும். ரெண்டு ரெண்டு.
எக்ஸ் சமன் ஆறு, எக்ஸ் சமன் ஆறு, ஒன்று ஆறு. அப்போ எக்ஸ் சமன் ஆறு. அப்போ எக்ஸ் சமன் ஆறுண்டா ஐந்தை தவிர்த்து மாவுள் என்ன? ரவியிலிருந்து வெள்ளை மாவுள் ஐந்தை தவிர்த்தண்டா, நீல மாவுள் ஐந்தை தவிர்த்துனா பாருங்க. அப்போ நீளத்தை ஐந்தை தவிர்த்து தானே. அப்போ நம்மளுக்கு தெரியும் எக்ஸ் சமன் ஆறுன்னு தெரியும். அப்போ நம்ம இதுக்கு என்ன எடுத்து நம்ம நீளத்துக்கு எக்ஸ் சய ஐந்து தானே எடுத்து நம்ம. அப்போ எக்ஸ் நம்மளுக்கு தெரியும் எத்தனை? ஆறு. அப்போ ஆறு சய ஐந்து சமன் ஒரு நீளம், ஒரு நீளம். சரி, நீளத்தை கண்டுபிடிச்சிட்டோம். எத்தனை? ஒன்று. அப்போ வெள்ளைக்கு இதே மாதிரி போட்டு பார்ப்போம். வெள்ளை எத்தனை? நாலை தவிர்த்து. நாலுக்கு என்ன போட்டு நம்ம? எக்ஸ் சய நாலு, நாலை தவிர்த்து எக்ஸ் என்ன? ஆறு. அப்போ ஆறு சய நாலு. அப்போ ரெண்டு வெள்ளை, ரெண்டு வெள்ளை. அப்போ வெள்ளை எத்தனை? ரெண்டு. அடுத்து இதுக்கு பார்ப்போம். மூன்று. என்ன? மூன்றை தவிர்த்து தானே பச்சை. அப்போ மூன்று, மூன்றுக்கு என்ன போட்டு நம்ம? எக்ஸ் சய மூன்று. எக்ஸ் வந்து ஆறு சய மூன்று, மூன்று என்ன நிறம்? பச்சை நிறம். அப்போ மூன்று பச்சை, ரெண்டையும் மூன்றையும் கூட்டுங்க பார்ப்போம். மூணு ரெண்டு அஞ்சு, அஞ்சு மூணு ஆறு, ஆறு மொத்தம் வருதா? ஆறு மொத்தம். அப்போ நீல நிறம் நம்மளுக்கு எத்தனை? இங்கே கேட்ட கேள்வி என்ன? நீல நிறம். அப்போ நீளம் எத்தனை நம்மளுக்கு? ஒன்று. நீளம் எத்தனை? ஒன்று. அப்போ ஒன்று இருக்க நீல நிற மாவுள்கள் எத்தனை? ஒரு நீல நிற மாவுள்கள் இருக்கும். இது கணிதம். இது இது எக்ஸ் ஐ ஒய் ஒய் சை எக்ஸ் எல்லாம் போட்டு செஞ்சு கொண்டு இருக்கிறவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். நான் என்ன செய்ய போகிறேன் இப்போ உங்களுக்கு இலகுவான மெத்தட் என்ன செய்ய போகிறேன் சொல்லி தரப்போகிறேன். இலகுவான மெத்தட் என்ன செய்ய போகிறேன் சொல்லி தரப்போகிறேன். என்ன செய்யணும்னா இங்கே தவிர்த்த எத்தனை நிறம் தந்திருக்காங்க நம்மளுக்கு? மூன்று நிறங்கள் தந்திருக்காங்க. மூன்று நிறங்கள் தந்திருக்கிறாங்க. ஓகே, அதை அப்படியே வச்சுக்கொள்ளுங்க. மூணு நிறங்கள் தந்திருக்காங்க தானே, அதை அப்படியே வச்சுக்கொள்ளுங்க. இங்கே ஐந்தை தவிர்த்து நாலை தவிர்த்து மூன்றை தவிர்த்துன்றது தானே. இந்த இலக்கங்கள் அங்கே என்னென்ன இலக்கங்கள் தராங்களோ அதை அவ்வளோத்தையும் கூட்டுங்க. என்னென்ன இலக்கங்கள் தராங்களோ அதை எல்லாத்தையும் என்ன செய்யுங்க? கூட்டுங்க. எப்படி? அஞ்சு ப்ளஸ் நாலு ப்ளஸ் ரெண்டு கூட்டின வேண்டாம் பன்னெண்டு வருதா? பன்னெண்டு பன்னெண்டு வருது தானே. இப்போ என்ன செய்யணுமெண்டா ஈஸி மெத்தட் கூட்டி போட்டு கூட்டு எந்த இலக்கம் கூட்டி போடுதோ அதை ரெண்டால பிரிங்க. ரெண்டால என்ன செய்யுங்க? பிரிங்க. பிரிஞ்சிங்களா? ஒன்று ஆறு. அப்போ எத்தனை வரும்? ஆறு. அப்போ தெரியா தனியாக ஆறுன்னு எடுத்துட்டு ஆறுல இருந்து இந்த எல்லாத்தையும் கழிச்சுங்க. ஆறுல இருந்து அஞ்சை கழிங்க. சரியா? ஆறு செய்ய ஐந்து ஒன்று, ஆறு செய்ய நாலு ரெண்டு, ஆறு செய்ய மூன்று சமன் மூன்று. அப்போ நீளம் ஒன்று, வெள்ளை ரெண்டு, பச்சை மூன்று. இப்போ நீளம் அவங்களுக்கு எத்தனை? ஒன்று. இப்படி வாரதில் தார இலக்கங்களை கூட்டி போட்டு ரெண்டால பிரிங்க. ரெண்டால பிரிச்சுட்டா விட வரும். விடையிலிருந்து இதுகள் இதுகளை கழிச்சு விட்டீங்களா? சரி, தார இலக்கங்களை கழிச்சு விட்டீங்கன்னா விட வரும். அப்போ உங்களுக்கு ஐக்கியூ மெத்தட் இலகுவாக இருக்குதா இல்லை இந்த இவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்ச கணித மெத்தட் இலகுவாக இருக்கா? எப்பயும் நம்மளுக்கு நுண்ணறிவு மெத்தட் தான் இலகுவாக இருக்கும். நுண்ணறிவை இலகுவாக செய்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? பழகி கொள்ளணும். சரியா பிள்ளைகள்? நன்றி. அடுத்த கிளாஸில் பார்த்துக்கொள்வோம்.